ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மதுரையில் தெப்பக்குளத்துக்கு நாங்கள் குழந்தைகளை கூட்டி போயிருந்தோம். அங்கே வந்து குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விளையாட்டுமே இருந்துச்சு. அப்புறம் ஸ்ட்ரீட் ஃபுட்டு வந்து நிறையா இருந்துச்சு. சரி, அதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து சாயந்தரமாக கிளம்பி போனோம். நீங்களும் மதுரையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெப்பக்குளத்துக்கு சாயந்தரமாக குழந்தைகளை கூட்டி போயிட்டு வாங்க. அவங்களுக்கு தேவையான ராட்டினம் சுற்றுறது, ட்ரெயினில் போகிறது, அப்புறம் பலூன் வந்து துப்பாக்கி வச்சு அடிக்கிறது, குதிரை சவாரி, இது மாதிரி எல்லாமே அங்கே இருக்குது. கொஞ்ச நேரம் அந்த தெப்பக்குளத்தை சுற்றி இருக்க அந்த செவத்துல வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோம்னா நல்லா இருக்குது. தெப்பக்குளத்துல தண்ணியும் இருக்குது. நாங்கள் வந்து அப்படி தான் அன்றைக்கி வந்து நாங்கள் போயிருந்தோம். போயிருந்தப்போ அந்த வயசான தாத்தாக்கள்லாம் அதில் அந்த செவத்துல வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்களாம் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க போல், ரொம்ப நாள் வந்து அதனால் அவங்க எல்லோரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்து சாயந்தரம் அவங்களோட பொழுதை வந்து இப்போ வந்து கழிச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து மதுரையில் இருந்தீங்கன்னா ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைகளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். அந்த பொட்டேட்டோ ஸ்ப்ரிங்கு அது வந்து எல்லோரும் கேட்டாங்க, அதையும் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்கள்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன தள்ளு வண்டியில் அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோலு, அப்புறம் நிறையா கடை வந்து வச்சுருந்தாங்க. பழங்கள்லாம் நிறையா வெட்டி அவங்க வந்து சாலட்லாம் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எதிர்த்தாப்புல இருக்க கடையில் வந்து மசால் பூரி வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் போய் எங்கள் அத்தையா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ அதையும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் அந்த தெப்பக்குளத்து சுற்று செவரில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா, இது தெரியலை அப்படின்னா நீங்கள் போய் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து இப்போ தான் மொதல் தடவையாக நாங்கள் போயிருந்தோம். எங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து காளான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நடந்து சுற்றி பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரம் அந்த செவத்துல, அந்த தெப்பக்குளம் சுற்று செவுரு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உட்காரும் போது நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிட்டு நல்லா இருந்துச்சு. அப்புறம் சிக்கன் பாப்கார்ன் இதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் போய் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணி அந்த செவத்துல வந்து உட்காந்துருந்தோம். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இப்படி வந்து ஒரு சாயந்தரம் நேரத்தில் ஃபேமிலியோடு போய் உட்காந்து இப்படி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அன்றைக்கி வந்து இவங்களும் வந்து ரொம்ப விரும்பி வந்து கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வருவோன்ட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து போனோம். மனசுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருந்துச்சு. குழந்தைகளையும் இந்த தடவை ஆனுவல் லீவுக்கு நாங்கள் இன்னும் வெளியில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலை. நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். எங்கள் ஊருக்குமே நாங்கள் இன்னும் போகலை. இந்த வாரம் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியலை. அதனால் சரி தெப்பக்குளத்தை போய் சுற்றி காமிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்கள் சாயந்தரமாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் தெப்பக்குளத்தில் போயிட்டு. இந்த பாட்டி வந்து ஒரு வயசான பாட்டி, எல்லார்ட்டையுமே வந்து காசு கேட்டு நடந்து வந்தாங்க. அந்த தாத்தாவும் வந்தாங்க. அப்புறம் எங்களால் முடிஞ்ச அளவு கையில் வந்து காசு கொடுத்துட்டோம். அவங்க வாங்கிட்டு அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தள்ளுவண்டியில் இருக்கிறதுட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளால் கையில் என்ன காசு இருக்குதோ அவங்ககிட்ட கொடுங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. நாங்களும் வந்து அப்படி தான் கொடுத்தோம். இது வந்து விளம்பரம் இல்லை, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் நடந்து போகிறோம். இந்த பாருங்கள், எதிர்த்தாப்புல பாருங்கள், திருவிழாவில் எப்படி எல்லாமே போட்டிருப்பாங்கல்ல, இந்த குழந்தைகள் வந்து ஜம்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. அதான் திருவிழாவுக்கு போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தினமும் சாயந்தரம் தெப்பக்குளத்தில் இப்படி தான் இருக்குது. நாங்கள் வந்து அன்னைக்கு தான் போய் பார்த்தோம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்களுக்கு வந்து தெரியலை, ரொம்ப வந்து தெரியலை. நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தோம். அவங்க வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்த்தா அப்புறம் நாங்கள் ஒரு தடவை போய் பார்த்துட்டு இப்படி தான் இருக்குன்ட்டு நாங்கள் போய் நல்லா கொஞ்ச நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தோம். தெப்பக்குளத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். லைட் வெளிச்சத்தோடு அந்த உள்ளே இருக்க அந்த கோயில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி வந்து ஆழமாக இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக உட்காருங்கன்னு அங்கங்கே வந்து போர்டு வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து நம்ம குழந்தைகள பத்திரமா வந்து பார்த்துக்கிறணும், அவ்வளோதான். நம்ம வந்து யாரையுமே குறை சொல்லக்கூடாது. குழந்தைகள் விழுந்துட்டாங்க அப்படின்னு நம்ம கத்துறதை விட நம்ம வந்து அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறணும். அந்த கரையில் நம்ம உட்காந்துருக்கும் போது அவங்க அந்த பக்கம் எட்டி பார்க்காம கீழே விழுந்துடாம நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அப்புறம் ஹரிஸ்வா வந்து இந்த மாதிரி ஜம்ப் பண்ணுறதுக்கு என்னைய கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அத்தையா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அவன் போய் கொஞ்ச நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா ஜம்ப் பண்ணி விளாண்டுட்டு வந்தான். அந்த விளையாட்டு என்னமோ தெரில, அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். திருவிழாக்கெலாம் போனால் அவன் வந்து அந்த விளையாட்டு வந்து விளையாடுவான். இப்போ விளையாண்டு முடிச்சிட்டேன். இப்போ அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டு திரும்பி வந்து நடந்தே போய் சுற்றி பார்க்கலாம். நல்லா இருக்குது தெப்பக்குளத்தில் சுற்றி பார்க்குறதுக்கு. நிறையா குழந்தைகளுக்கு தேவையான கேம் வந்து நிறையாவே இருக்குது அங்கே வந்து. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மதுரையில் இருக்கிறவங்க சாயந்தரம் தெப்பக்குளத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து என்னோடய கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், ட்ரெயின் வந்து சுற்றுது குழந்தைகளை வச்சுக்கிட்டு. நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெப்பக்குளத்தில் இந்த மாதிரி சாயந்தரம் நேரத்தில் ரொம்பவே குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து அப்படியே நடந்து மெதுவாக நடந்து போனோம்னா நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். நிறையா குழந்தைகளுக்கு காமிச்சிட்டு நம்ம கூட்டிகிட்டே போகலாம். மதுரையில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா இடங்கள் வந்து இருக்குது. எங்களுக்கு இந்த தடவை வந்து போகிறதுக்கு நேரமும் கிடைக்கல. இப்போ தான் வந்து சரி தெப்பக்குளத்துக்காவது போயிட்டு வருவோமே அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பியிருந்தோம். ஊருக்கும் போக முடியலை.
இது மாதிரி நிறையா அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து நிறையா இருந்துச்சு. அது மாதிரி இட்லி கடையெல்லாம் இருக்குது. என்னென்ன வேணுமோ நம்ம வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட விட்டே நம்ம வந்து கூட்டிகிட்டு போகலாம். நைட்டு வந்து சாப்பாடு அங்கேயே முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாலே போதும்ல. அந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடலாம்.
வீட்டில் வந்து ஒரு செல்லு காமிக்கிறாரு.
நிறையா விளையாட்டு சாமாங்க, அப்புறம் பருப்பு போளி இந்த மாதிரிலாம் வந்து விற்றாங்க. இதை வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே வந்து இது எல்லாமே வந்து அவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. பாருங்கள், தென்னங்குருத்து இது வந்து யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு கடையாக வந்து வந்துச்சு. மெஹந்தி வந்து ஒரு இடத்துல போட்டுட்ருந்தாங்க 50 ரூபான்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கெலாம் வந்து போடுறதுக்கு 50 ரூபா வந்து அவங்க சார்ஜ் பண்ணி போட்டுட்ருந்தாங்க. நிறையா கடைகள் இருக்குது, நிறையா கடைகள் இருக்குது. இந்த பொருள் இருக்குது இல்லை அப்படின்லாம் இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த கடையெல்லாம் நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியணுமான்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தெரியாமல் அங்கே போயிட்டு இதெல்லாம் இருக்குமோ இல்லையோன்னு நினச்சி நம்ம போகிறவங்களும் இருக்கோம். நாங்களே இதுதான் ஃபஸ்ட்டு தடவை நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா நாங்கள் யூடியூப்பில் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து வந்தோம். வரும்போது தான் தெரிஞ்சிச்சு நிறைய கடைகள் வந்து அங்கே வந்து இருந்துச்சு. அது மாதிரி பட்டாணி சுண்டல்லாம் நிறையா இடத்துல வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைகளுக்கு அதையுமே நம்ம வந்து வாங்கி கொடுத்து சாப்பிட விட்டு கூப்பிட்டு வரலாம். பாருங்கள், இந்த குட்டி குட்டி ராட்டனம் எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. அதான் சொன்னேன்ல நான் உங்கள்கிட்ட, திருவிழாவுக்கு நம்ம போனோம்னா எப்படி இருக்குமோ அதே ஒரு ஃபீலிங் தான் வந்து எங்களுக்கு வந்து வந்துச்சு. இந்த மாதிரி லைட் வச்சு அந்த பொம்மைகள் நிறையா இருந்துச்சு. இந்த எழுதியிருக்காங்க பாருங்கள், எச்சரிக்கைன்னு போட்டு ஒரு போர்டு. இதில் தான் வந்து குழந்தைகளை வந்து ரொம்ப தள்ளி உட்கார வைக்காதீங்க, தண்ணி வந்து அதிகமாக இருக்குது, உள்ளே வந்து விழுந்துருவாங்க அப்படின்ட்டு போட்டு வச்சுருந்தாங்க. இந்த குதிரை சவாரி என் தாத்தாட்ட வந்து அரிசா வந்து போகிறோம்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அத்தையா வந்து ஏற்றி விட்டாங்க. 50 ரூபா சும்மா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரம் தான் போனாங்க. 50 ரூபா வந்து கேட்டாங்க. அவன் வந்து ஃபஸ்ட்டு ஏறுறோம்னு சொல்லிட்டேன், ஏறிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா பயந்துட்டேன், வேணாம் நான் இறங்குறேன்னு சத்தம் போட்டு இறங்க வந்துட்டேன். இப்போ நாங்களாம் சொல்லி உட்காருப்பா ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் உட்கார சொன்னோம். அவங்க மாமாவும் சேர்ந்து அவன் கூட போகவும் கொஞ்சம் பயம் இல்லாமல் உட்காந்து வந்தேன். ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணேன். வந்து கேட்டோம், என்னடா பயந்துட்டியான்னு கேட்டோம். போகிறப்ப பயமாக இருந்துச்சு, அப்புறம் ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். மெதுவாக வந்து கூட்டி போயிட்டு வந்தாங்க. அந்த மண்டபம் இருக்குது, கல் மண்டபம் மாதிரி இருக்குல்ல, அது வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து இறக்கி விட்டுறாங்க. வந்து 50 ரூபா வந்து வாங்குறாங்க. இதுவும் ஒரு சின்ன ஒரு விளையாட்டு தான். அவங்களுக்கும் வியாபாரம் ஆகிற மாதிரி இருக்கும். நமக்கும் வந்து சின்ன குழந்தைகள ஒரு குதிரை சவாரியில் ஏற்றி இறக்குன ஒரு சந்தோஷம் வந்து நமக்கு வந்து இருக்கும். மெதுவாக நடந்து வந்துச்சு அந்த குதிரை. அப்புறம் வந்து வந்து இறக்கிட்டோம். அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. குதிரையில் வந்து ஏறி போனது ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து இறங்கிட்டு தாத்தாவோடு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ வந்து அவன் வந்து எடுத்துக்கிட்டான். இந்த மாதிரி பாருங்கள், நிறைய விளையாட்டு ஜாமான். குழந்தைகளுக்கு போகிறப்ப நம்ம கையில் காசு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நம்ம வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரலாம். இல்லைன்னா அந்த அந்த சுற்றில இருக்க செவரில் வந்து நம்ம உட்காந்துட்டு வீட்டில் இருந்து கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கூட நம்ம எடுத்தாந்து நம்ம சாப்பிட்லாம். அப்படி நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறையா வந்து நம்மளால் வாங்கி கொடுக்க முடியாது ஒவ்வொரு சமயத்தில். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து பிள்ளைகளை கொஞ்சம் இப்படி ஆசையாக வெளியில் கூட்டியாந்து இவங்களுக்குள்ள உட்காந்து நம்ம வந்து சாப்பிட விட்டு கூட்டிகிட்டு போகலாம். டிக்கெட்டு எதுவுமே வந்து கிடையாது. நம்ம பாட்டுக்கு நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு குழந்தைகள வீட்டுக்கு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அன்றைக்கி போனது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா மொதல் தடவையாக நாங்கள் மதுரையில் வந்து இந்த மாதிரி இடத்த வந்து சுற்றி பார்த்தது அன்றைக்கி தான் நாங்கள் வந்து போனது. நல்லா இருந்துச்சு. இந்த இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு மூங்கில் ஹோட்டல்னு இருக்குது. அங்கே வந்து நாங்கள் நைட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எங்கள் அத்தையா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பெரிய பாப்பா வந்து இந்த வேர்க்கடலை இருக்குல்ல, அவிச்ச வேர்க்கடலை, அது வந்து கேட்டுகிட்டே இருக்கும். எங்கே போனாலும் திருவிழாவுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் இந்த அவிச்ச வேர்க்கடலை வந்து அது கேட்கும். அதனால் வந்து அதுக்கு வந்து வாங்கினோம். அப்படி எங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நிறையா ஸ்நாக்ஸ் வந்து வாங்கலை. ஏன்னா நைட்டு போய் அங்கே சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போகிறனால இங்கே சாப்பிட்டுட்டோம்னா அங்கே போய் சாப்பிட முடியாதுங்கிறனால சும்மா கொஞ்சமாக அந்த உருளைக்கிழங்கு ஸ்ப்ரிங்கு ரோலு அப்புறம் கொஞ்சம் காளான் வாங்கி எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு நிலக்கடலை வாங்கி சாப்பிட்டு இப்போ நாங்கள் வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. திரும்பி வந்து நடந்து போகிறோம், அவ்வளோ தூரமாக இருந்துச்சு. நாங்கள் கிளம்பும்போது எந்த இடத்துல நம்ம இறங்கி நடக்க ஆரம்பித்தோமோ அந்த இடம் வந்து ரொம்ப தூரமாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த சுற்றி இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டே நடந்து போனது நம்ம எவ்வளோ தூரம் நடந்து போனோம்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ நாங்கள் தெப்பக்குளத்துலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ நேராக வந்து மூங்கில் ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் வந்து போகிறோம். எனக்கு வந்து அந்த அளவுக்கு அட்ரஸ் எல்லாம் வந்து சொல்ல தெரியாது. இப்போ நாங்கள் மூங்கில் ஹோட்டலுக்கு வந்து வந்துட்டோம். அங்கே வந்து இப்போ நைட் வந்து சாப்பிட்றதுக்கு பிரியாணி, அப்புறம் புரோட்டா, கிரில் சிக்கன் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தோம். என்ன நம்ம குழந்தைகள வெளியில் எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியல, இப்படி பக்கத்தில் இருக்க இடங்களுக்கு போய் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணும்போது அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நைட்டில் வந்து இந்த மாதிரி டின்னர் நைட்டு சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டோம்னா அது ரொம்பவே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். நைட்டு வந்து ஒரு இட்லி தோசை அந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு வெளியில் போய் கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னு ஒரு சந்தோஷம் நமக்கும் வந்து இருக்கும். எனக்கு கண்டிப்பாக அன்றைக்கி வந்து இருந்துச்சு. அந்த மூங்கில் ஹோட்டலில் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணியும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் போயிட்டு சிக்கன் பிரியாணி வந்து கேட்டிருந்தோம், மட்டன் பிரியாணி கேட்டிருந்தோம். அது வந்து கொஞ்சம் தீந்துருச்சு. அதனால் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, காடை பிரியாணி இதான் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சரி ஓகே கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் காடை பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி வந்து நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து வாங்கி சாப்பிட்டோம். இப்போ தான் எனக்கு வந்து அந்த ஹோட்டல் வந்து ஞாபகம் இருக்குது. மதுரையில் கேகே நகரில் இருக்குது அந்த மூங்கில் ஹோட்டல். நாங்கள் வந்து அடிக்கடி இங்கே வந்து போய் சாப்பிட்டு வருவோம். சாப்பாடு வந்து ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் வந்து போனேன்னா அடிக்கடி பட்டர் சிக்கன் தான் வந்து நான் கேட்பேன். பட்டர் சிக்கன் நான் வந்து கேட்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனனால அந்த பட்டர் சிக்கன் நான் வந்து இல்லை. சரி ஓகேன்ட்டு நாங்கள் பிரியாணி அப்புறம் ரைஸு, ஷவர்மா வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஆஃப் கிரில் வாங்கினா 3 பரோட்டா வந்து தருவோம் அப்படின்னாங்க. சரி அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு 65 எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு அன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். சாப்பிட்டு முடித்தோடனே அந்த மூங்கில் ஹோட்டல் சைடில் குழந்தைகளுக்கு வந்து சின்ன ஒரு பூங்கா மாதிரி இருக்கும். அங்கே வந்து அவங்க என்னென்ன விளாடணுமோ அந்த மாதிரி வந்து திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதுலேயும் போய் கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு வருவோம். லைட்டாக மழை வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். சரி கொஞ்ச நேரம் போய் விளையாண்டுட்டு வருவோம்ட்டு அதில் போய் விளையாண்டுட்டு வந்தோம். அவங்க வந்து விளையாண்டாங்க. நாங்கள் வந்து உட்காந்து அவங்க விளையாடுறத பார்த்துட்டு வருவோம். இந்த பாருங்கள், சின்ன குழந்தைங்க வந்து சூப்பராக கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. அது சாப்பிட்டோன்னே லேட்டாகவும் சாப்பிட்றோம்ல, சரி கொஞ்ச நேரம் விளையாட விட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம்னா நல்லாயிருக்குமேன்ட்டு நாங்கள் எப்பயுமே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவோம். அது மாதிரி வந்து இவங்க விளையாட போகிறாங்க. 2 ஊஞ்சல் இருக்கும். அதில் வந்து மாற்றி மாற்றி விளையாடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒன்று முக்கியமானது, இங்கே வந்து சாப்பிட்டுட்டு மொஜிட்டோ வந்து நாங்கள் எப்பயுமே சாப்பிடுவோம். அது குடித்தா தான் வந்து இந்த சாப்பிட்டுட்டு கொஞ்சம் செரிமானம் ஆகுற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மொஜிட்டோ சாப்பிடலன்னா சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கே எங்களுக்கு வந்து இருக்காது. அந்த மொஜிட்டோ வந்து எங்கள் அத்தையா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நானும் தொடர்ந்து வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் வந்து சுத்தமாக முடியாமல் போயிடுது. என்னோடய ஃபோன் வந்து என்றைக்கு கீழே விழுந்து டிஸ்பிளே வந்து போச்சோ அதுலேருந்தே வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியலை, எடிட் பண்ண முடியலை. அப்பப்போ வந்து நான் வீடியோ எடுத்துருவேன், அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். திரும்பி கடைக்கு போக வர இந்த மாதிரியே தான் இருக்குது. அதனாலேயே நான் நிறையா வீடியோ வந்து எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் கழித்து அதை போடுற மாதிரியே இருக்குது. வீடியோ எடுத்து முக்கால்வாசி நான் போடுறதுக்கு காரணமே நம்ம மனசில் வந்து என்ன தான் ஒரு கவலை நம்ம மனசில் இருந்தாலுமே நான் வீடியோ எடுத்து நான் எடிட் பண்ணி அதை போடும்போது அதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த கொஞ்ச நாளாக வந்து என்னன்னே தெரியல, நிறைய ஒரு மனசில் வந்து என்னமோ மாதிரியே இருக்குது, என்னன்னே தெரியலை. ஆனால் இனி வந்து தொடர்ந்து நான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். குழந்தைகளுக்கு நீ ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் காலைல நம்ம வெள்ளனே எழுந்திரிச்சி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுலாம் ரொட்டீனாக வரும்போது நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து என்னால் வந்து காலைல வெள்ளனே எழுந்திரிச்சி பூஜையுமே நான் தொடர்ந்து என்னால் பண்ண முடியலை. லீவ் விட்டனால என்னமோ தெரியல, கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துருச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக நான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்போது தொடர்ந்து வீடியோ வரும். நாங்கள் எங்கள் ஊரில் போய் நிறையா வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தேன். ஊருக்கும் போக முடியாத சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அதோட வெயில் வந்து பயங்கரமாக அடிச்சிச்சு. அதனால் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுக்காக நாங்கள் வந்து ஊருக்கே இந்த வருஷம் வந்து போக முடியலை. ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற வீட்டில் அவங்க வந்து கொஞ்சம் இருந்துட்டு அங்கே போயிட்டு கிராமத்தில் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தால் வெயிலாக தான் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் ரொம்ப வந்து வெளியே போகலை. இனி வந்து நாங்கள் எப்படியும் அடுத்த வாரம் வந்து ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. போனோம்னா அங்கே போயிட்டு நான் வந்து வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் மதுரையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெப்பக்குளத்துக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு குழந்தைகளோட சேர்ந்து நீங்களும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணி பேசிட்டு வரலாம். தெப்பக்குளத்து தண்ணியை பார்த்தாலே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பின்னாடி நம்ம திரும்பி பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக வரலாம். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைகளை கூட்டி இந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கோ இந்த மாதிரி பார்க்குக்கோ கூட்டிகிட்டு போய் அவங்கள கொஞ்ச நேரம் நம்ம விளையாட விட்டு நம்ம மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எந்த கவலையாக இருந்தாலும் நமக்கு வந்து அது வந்து தெரியாது. குழந்தைகளோட சந்தோஷத்தை பார்க்கையில நமக்கு வந்து அந்த கவலை வந்து பெருசாக தெரியாது. என்னமோ தெரில, இப்போ கொஞ்ச நாளாகவே என் மனசுக்கு வந்து அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் வந்து ஷேர் பண்ணேன். உங்கள்கிட்ட நான் வந்து இது வந்து போர் அடிக்காமல் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.